கருணை உள்ளத்தோடு காட்சி தரும் சிறுவாபுரி முருகன். சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள முருகன் திருத்தலங்களில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் தனி சிறப்பு வாய்ந்ததாக திகழ்ந்து வருகிறது. சென்னையிலிருந்து சுமார் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இடது பக்கம் பிரியும் சாலையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் சென்றால் இயற்கை எழில் சூழ்ந்த சிறுவாபுரி என்ற அழகிய கிராமம் வரும். சின்னம்பேடு என்று அழைக்கப்படும் இந்த கிராமத்தின் நடுநாயகமாக பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக அமைந்துள்ளது. இக்கோவிலின் மூலவர் பாலசுப்பிரமணியர் ஆவார். இங்கு முருகர் நான்கு அடி உயரத்தில் நின்ற திருக்கோலத்தில் கருணை உள்ளத்தோடு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த தலத்தில் முருகன் பிரம்மசாந்தி மூர்த்தி தோற்றத்தில் உள்ளார். பிரம்மனின் செருக்கை அடக்கி படைத்தல் தொழிலை மேற்கொள்வதற்காக அடைந்த தோற்றமாகும். ஊரின் நுழைவு வாயிலில் பிரம்மாண்டமான வேல். சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சிறுவாபுரிக்கு நுழையும் ரோட்டில் முதலில் நம்மை வரவேற்கிறது முருகனின் பிரம்மாண்ட வேல்தான். ஊரின் நுழைவு வாயிலில் இடதுபுறம் மிக உயரமான அளவில் பிரம்மாண்ட வேல் வைக்கப்பட்டுள்ளது. இந்து அமைப்புகள் சார்பாக இந்த வேல் சுமார் பதினேழு அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் இந்த வேலுக்கு சூடமேற்றி வழிபடுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இதை தவிர நெடுஞ்சாலை சர்வீஸ் ரோட்டில் செல்வோரும் இந்த வேலை வணங்கிவிட்டு செல்கின்றனர். மனம் போல் வாழ்க்கை துணை அமைய ஒரு முகமும் நான்கு கரங்களும் விளங்கும்படியாக மூலவர் உள்ளார். வலது கரத்தில் அபயம் அளித்து பின்பக்க வலது கரத்தில் ஜபமாலையும் முன்பக்க இடது கரம் இடுப்பிலும் பின்பக்க இடது கரத்தில் கமண்டலமும் ஏந்தி தம்மை தொழுவோருக்கு அபயம் அளித்து காக்கும் பொருட்டு எழுந்தருளி உள்ளார். சூரனை அழித்து வெற்றி பெற்ற முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்ய செல்லும் வழியில் சிறுவாபுரியில் சற்று இளைப்பாறி பிறகு இப்பசுமை சோலையில் பாலசுப்பிரமணியராய் அமர்ந்து அருள்பாலிக்கிறார். சிறுவாபுரியில் தங்கி அமுதுண்ட இந்திரன் முதலான தேவர்களுக்கு வீடு பேறு கிடைக்க முருகன் அருளினான். இத்தலத்து சுப்பிரமணியரை வழிபட்டால் நல்ல குடும்பம், சிறந்த வீடு அமையும் என்பது ஐதீகம். இம்முருகனை வழிபட்டால் வித்தைகள் பல கற்ற பேரறிஞர் ஆகலாம் என அருணகிரிநாதர் பாடியுள்ளார். இவரை தரிசனம் செய்வதால் வாஸ்து தோஷம் நீங்கி வீடு கட்டுவதில் தடைகள் விலகும் என்பது நம்பிக்கை. மணக்கோலத்தில் காட்சி தரும் முருகன் இது போன்று வேறு எங்கும் கிடையாது என்பது சிறப்பம்சமாகும். இந்த முருகப்பெருமானை வணங்குவோருக்கு திருமண தடை நீங்கி மனம் போல் வாழ்க்கை துணை அமையும் என பக்தர்கள் உறுதியாக நம்புகின்றனர். சிறுவாபுரி சென்று வந்தால் சொந்த வீடு நிச்சயம். இங்குள்ள சிலைகளில் பாலசுப்பிரமணிய சுவாமி ஆதி மூலவர் நவக்கிரகம் தவிர மற்ற சிலைகள் அனைத்தும் பச்சை கற்களால் ஆனது என்பதுதான் விசேஷம். கோவிலின் உயரமான கொடிமரத்துக்கு அருகில் முருகப்பெருமானின் மரகத பச்சை மயில் குழுவாக வீற்றிருக்கிறது. இந்த கோவிலின் தலவிருட்சமாக மகிழம் மரம் திகழ்கிறது. இங்குள்ள முருகனை மனமுருகி வேண்டினால் பூமி சம்பந்தமான அனைத்து கோரிக்கைகள் நிறைவேறும். வீடு இல்லாதவர்களுக்கு புதிய வீடு அமையவும், குழந்தை பேறு இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறவும், கடன் தொல்லை நீங்கவும் சிறுவாபுரி சிறந்த பரிகார தலமாக விளங்குகிறது. தை மாதத்தில் கிரகப்பிரவேசத்திற்கு நாள் குறித்துவிட்டு நம்பிக்கையுடன் சிறுவாபுரிக்கு ஆறு வாரம் தொடர்ந்து சென்று வந்தால் சொந்த வீட்டில் குடியேறும் யோகம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
இது மட்டுமல்லாது கல்வி செல்வம், செல்வ செழிப்பான வாழ்க்கை, கடன் பிரச்சனை தீருதல் என அனைத்து பிரார்த்தனைகளையும் இந்த முருகர் நிறைவேற்றி தருவார். தொடர்ந்து ஆறு வாரம் சென்றால் நினைத்தது நடக்கும் அதிசயம். சின்னஞ்சிறு கிராமமாக இருந்தாலும் இந்த கோவிலை நோக்கி படையெடுக்கும் பக்தர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்பது கண்கூடாக பார்க்கலாம். அதுவும் முருகனுக்கு உகந்த நாளாக கருதப்படும் செவ்வாய்க்கிழமைகளில் கட்டுக்கடங்காத கூட்டம் அலைமோதும். அன்றைய தினம் எங்கு பார்த்தாலும் பக்தர்கள் தலையாக தான் காட்சியளிக்கும். தொடர்ந்து ஆறு வாரம் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டால் நினைத்தது நடக்கும் என்பது ஐதீகம். அதிலும் சொந்த வீடு மற்றும் திருமண தடை நீங்க இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் தான் அதிகம். தாங்கள் நினைப்பதை சிறுவாபுரி முருகன் நிறைவேற்றுவதாக பக்தர்கள் நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர். அழகு மயிலில் ஆடி வந்து முருகன் அருணகிரியாருக்கு காட்சியளித்த இந்த தலத்திற்கு நான்கு திருப்புகழ் பாடல்கள் உள்ளன. புது வீடு கட்டுபவர்கள், புது வீட்டில் குடியேற விரும்புவோர் சிறுவாபுரி திருப்புகழை ஓதி சிறுவாபுரி முருகனை தரிசித்து மரகத கல்லில் மாட்சியுடன் விளங்கும் மயிலையும் மற்ற மூர்த்திகளையும் வழிபட்டு வாழ்வில் சொந்த வீடு கட்டி மகிழ்ச்சியாக வாழலாம் என்பது உறுதி. முருகனால் வாழ்வு பெற்று முருகனின் வேலால் நாவில் தமிழ் எழுதப்பட்டு முருகனின் அருளால் பாடல் பாடும் திறமை பெற்ற அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பட்ட தலங்கள் சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. அந்த வகையில் அருணகிரியாரால் நான்கு திருப்புகழ்கள் பாடப்பட்ட சிறுவாபுரி பாலசுப்பிரமணியர் கேட்டவரம் அருளும் வல்லமை உடையவராக கருதப்படுகிறார். ராமனிடம் லவனும் குசனும் சண்டை போட்ட இடம் சிறுவாபுரி. தலவரலாறு. சிறுவாபுரி முருகன் கோவில் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற திருத்தலமாகும். ராமபிரான் தன் பட்டாபிஷேகத்திற்கு பிறகு கர்ப்பிணியான மனைவி சீதை மீது ஊரார் பழி போட்டதால் காட்டிற்கு அனுப்பிவிட்டார். அங்கு லவனும் குசனும் பிறந்தனர். இதன் பிறகு ராமர் அஸ்வமேத யாகம் செய்தார். மனைவியின்றி யாகம் செய்வது விதிக்கு புறம்பானது என்பதால் அவர் பல நாடுகளுக்கும் அனுப்பிய யாக குதிரையை லவனும் குசனும் இத்தலத்தில் கட்டி போட்டுவிட்டனர். குதிரை திரும்பி வராமல் போகவே அதை மீட்டு வர லட்சுமணனை அனுப்பினார். லட்சுமணனால் குதிரையை மீட்க முடியவில்லை. இதனால் ராமரே நேரில் சென்று மீட்டு சென்றார் என்பது ராமாயண கால செய்தியாகும். இந்த வரலாற்று செய்தியை சிறுவராகி இருவர் கரிபதாதி கொடுஞ்சொல் சிலை ராமனுடன் எதிர்த்து ஜெயமதானகர் என்ற திருப்புகழ் பாடல் மூலம் அறிய முடிகிறது. ராமனிடம் லவனும் குசனும் சண்டை போட்டதாகவும் அந்த இடம் சிறுவாபுரி என்ற சின்னம்பேடு என்றும் தல வரலாறு கூறுகிறது. சிறுவர் கூட்டல் அம்பு கூட்டல் எடு என்பது சின்னம்பேடு, பேடு என்பது அம்பு வைக்கும் கூடு ஆகும். இக்கோவிலில் அமைந்துள்ள ஆதிமூலவர் சிலா விக்கிரகம் பல்லவர் காலத்தை சேர்ந்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு உபயதாரர்களால் ஐந்து நிலை ராஜகோபுரம் புதிதாக கட்டப்பட்டது. இக்கோவிலில் பிரார்த்தனை தலமாக உள்ளது. இக்கோவிலில் மரகத பச்சை கற்களால் ஆன சிவன், அம்பாள், விநாயகர், நந்தி, மயில் மற்றும் பைரவர் விக்கிரகங்கள் உள்ளன.
முருகர் சன்னதியின் வலதுபுறம் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்பாள் சன்னதி உள்ளது. இவர்களுக்கு நடுவில் கல்யாண கோலத்தில் வள்ளியும் முருகனும் கைகோத்து நிற்பது அற்புத சிறப்பாகும். சிறுவாபுரி வள்ளி மணாளனை இவ்வாறு அர்ச்சியுங்கள், மணமாலை நிச்சயம். சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவைதனில் மேவும் பெருமான் வள்ளி மணவாளனாக அருட்காட்சி அளிக்கும் அற்புத கோலத்தை வழிபாடு செய்பவர்கள் இனிமையான இல்லற வாழ்க்கையை பெற்று இன்பமடைவர். தடைப்பட்ட திருமண தடைகள் நீங்க பெற்று மனம் நிறைந்த மங்கள வாழ்வு பேர் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் பூரம், உத்திரம், விசாகம் ஆகிய நட்சத்திரங்களிலும் பௌர்ணமி, சுக்லது விதியை, சுக்ல சஷ்டி, செவ்வாய், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களிலும் விசேஷ வழிபாடு செய்தல் வேண்டும். நெய் அல்லது இலுப்பை எண்ணெய் விளக்கு ஏற்றியும் பழங்கள், தேன், சுத்தமான சந்தனம், பச்சை கற்பூரம் முதலான அபிஷேகங்கள் செய்தும் சிவப்பு பச்சை வஸ்திரங்கள் அணிவித்தும் தேன் கலந்த தினைமாவிளக்கு ஏற்றியும் ரோஜா, சண்முகம், சிவப்பு தாமரை, சிவப்பு அரளி, மகிழம்பூ முதலிய ஏதாவதொரு மலர் மாலை அணிவித்து சடாசர அஷ்டோத்திரம், வள்ளி மணாள பெருமான் திருப்புகழ் போற்றி நூற்றி எட்டு ஆகிய ஏதாவது அர்ச்சனை செய்தல் வேண்டும். வெண்பொங்கல், தேன்குழல், கடலைப்பருப்பு பாயாசம் முதலிய ஏதாவது ஒரு நைவேத்தியம் செய்தால் எல்லா நலன்களும் பெற்று இன்பமயமான இல்லற வாழ்வை அடையலாம். கழுத்தில் மாலையுடன் ஆறு வாரம் கோவிலை சுற்றினால் திருமணம் உறுதி. திருமணம் தடைப்பட்டாலோ அல்லது நீண்ட நாள் திருமணமாகாமல் இருந்தாலோ சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலை நாடினால் பலன் உண்டாகும். நம் பிரார்த்தனை நிறைவேற சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு தொடர்ந்து ஆறு வாரமும் ஏதாவது ஒரு கிழமையில் வர வேண்டும். வரும் நேரமும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். காலை என்றால் ஒவ்வொரு வாரமும் காலையிலேயே வர வேண்டும். மாலை என்றால் ஒவ்வொரு வாரமும் மாலையிலேயே வர வேண்டும். திருமணமாக வேண்டிய பெண்கள் ஆறு வாரமும் வாரம் ஒரு நாள் என்று ஆறு தடவைகள் தொடர்ந்து வந்து சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டால் திருமணம் விரைவில் நடைபெறும். திருமணமாக வேண்டி ஆண்டவனிடம் பிரார்த்திக்க வருபவர்கள் வள்ளி மணவாள பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். ஆறாவது வாரம் ஆறு அர்ச்சனைக்குரிய பொருட்களுடன் வந்து மரகத விநாயகர், மூலவர், வள்ளி மணாள பெருமான், அண்ணாமலையார், உண்ணாமுலையம்மை, ஆதி மூலவர் ஆகிய தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். வள்ளி மணாள பெருமான் சன்னதியில் தரும் மாலையை திருமண மாலையாக எண்ணி அணிந்து ஆறு முறை ஆலயத்தை சுற்றி வர வேண்டும். பின்னர் மாலையை வீட்டிற்கு எடுத்து சென்று திருமணம் நடைபெறும் வரை பாதுகாத்து வணங்கி வர வேண்டும். தினமும் முடிந்ததும் தம்பதி சமேதரராய் இத்தலம் வந்து ஆறு தெய்வ சன்னதிகளுக்கும் அர்ச்சனை செய்து பழைய மாலையை கோவிலில் உள்ள மரத்தில் கட்ட வேண்டும். பிரார்த்தனை நிறைவேறியதும் செய்ய வேண்டியவை. திருமணம் தவிர மற்ற வேண்டுதல்களான வீடு, பிள்ளை பேறு, செல்வம், நோய் நிவர்த்தி ஆகியவை பெற வருபவர்கள் மேற்படி முறைப்படி ஆறு வாரமும் மூலவ சன்னதியில் அர்ச்சனை செய்து வர வேண்டும். ஆறாவது வாரம் மூலவ சன்னதியிலிருந்து பெற்ற மாலையை அணிந்து ஆறு முறை நம் வேண்டுதலை இறைவனிடம் முறையிட்டு வெற்றி வேண்டி ஆலயத்தை வலம் வர வேண்டும். இத்தலத்திற்கு பிரார்த்தனை செய்து வருபவர்கள் ஆறு வாரமும் திருப்புகழ் பாடி இறைவனை வணங்க வேண்டும். எண்ணியது முடிக்கும் எம்பெருமானை எண்ணி நம் மனதில் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். முதல் ஐந்து வாரங்களுக்கு ஒவ்வொரு முறை வரும் பொழுதும் இரண்டு தேங்காய், இரண்டு வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, பூமாலை ஒன்று மற்றும் இரண்டு எலுமிச்சை பழம் கொண்டு வணங்க வேண்டும். ஆறாவது வாரம் ஆண்டவனை வழிபட்டு அர்ச்சனை அல்லது அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வாரமும் வந்து போகும் பொழுது நம்மிடம் கொடுக்கப்பட்ட ஒரு எலுமிச்சம் பழத்தை வீட்டிலே வைத்து பூ வைத்து பூஜித்து வர வேண்டும். முதல் வார எலுமிச்சம்பழத்தை இரண்டாவது வார எலுமிச்சம்பழம் வந்தவுடன் எடுத்து கடல், கிணறு ஏதாவது ஓர் அசுத்தமில்லாத இடத்தில் சேர்த்துவிட்டு தற்சமயம் பெற்று வந்த பழத்தை பூஜிக்க வேண்டும். இவ்வாறு ஐந்து வாரம் செய்துவிட்டு ஆறாவது வாரம் நாம் பெற்று வந்த பழத்தை ஈரம் படாது பாதுகாத்து நம்முடைய பிரார்த்தனை நிறைவேறும் வரை பூஜிக்க வேண்டும். இந்த பிரார்த்தனை பூஜை காலங்களில் நாம் அண்டர்பதி திருப்புகழை ஓதி வணங்க வேண்டும். நம் பிரார்த்தனை நிறைவேறியதும் சிறுவாபுரி வந்து ஆறு அர்ச்சனைக்குரிய பொருட்கள் வைத்து பாலசுப்பிரமணிய சுவாமியை வணங்க வேண்டும். அந்த வீடு கனவிற்காக சிறுவாபுரி நோக்கி படையெடுக்கும் மக்கள் கூட்டம். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு விசேஷமும் இருக்கும். அதுபோல சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு வந்தால் சொந்த வீடு கனவு நனவாகும் என்ற நம்பிக்கை பக்தர்கள் மத்தியில் ஆழமாக பதிந்துள்ளது. இதனால் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்பதற்காக இங்குள்ள முருகனை நாடி வரும் பக்தர்கள் கூட்டம்தான் அதிகமாக காணப்படுகிறது. அதுவும் செவ்வாய்க்கிழமை தோறும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள் மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் இருந்தும் இக்கோவிலை நாடி வரும் பக்தர்கள் அதிகம். பக்கத்து மாநிலமான ஆந்திரா உள்ளிட்ட மாநிலத்திலிருந்தும் இந்த கோவிலின் பெருமையை கேள்விப்பட்டு ஏராளமானோர் வருகை தருகின்றனர். நாம் எல்லோருக்கும் எப்படியும் வாழ்க்கையில் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அதுவும் சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு வாடகை வீட்டில் வசிப்பவர்கள் தாங்கள் படும் கஷ்டங்களிலிருந்து மீள சொந்த வீடு கனவு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆனால் எல்லோரும் அந்த கனவை அவ்வளவு எளிதாக அடைந்துவிட முடிவதில்லை. சிலருக்கு கையில் பணம் இருந்து ஏதோ ஒரு காரணத்தினால் சொந்த வீடு கட்டுவதில் பல தடைகள் ஏற்படுவது உண்டு. இது பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் உள்ளத்தில் உந்து சக்தியாக இருந்து உங்களுக்குரிய சொந்த வீட்டை அமைத்து தருகிறேன் என்கிறார் சிறுவாபுரி முருகன். ஆம், சிறுவாபுரிக்கு வந்து முருகனை உள்ளன்போடு வணங்கினால் நாம் நினைத்த காரியம் நினைத்தபடியே நடந்தேறும் என்கின்றனர் பக்தர்கள். கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் அதிகம் உண்டு என்று சொல்வார்கள். இதனால் இங்கு வரும் பக்தர்களில் பெரும்பாலானோர் தங்களுக்கு எப்படியாவது சொந்த வீடு வேண்டுமென மனமுருகி வேண்டுவதால் அவர்கள் எண்ணங்களை இந்த முருகன் உடனடியாக நிறைவேற்றி தருவதாக கோயிலுக்கு வரும் பக்தர்கள் நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர். இதற்காக பக்தர்கள் கோவிலின் பின்புறம் உள்ள பகுதிகளில் செங்கற்களை அடுக்கி வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமமிட்டு அகல் விளக்குகள் ஏற்றி பூக்கள் வைத்து முருகனை நினைத்து வழிபடுகின்றனர். சிலர் சிறு சிறு கற்களை ஒன்றின் மேல் ஒன்றாக வைத்து வழிபாடு நடத்துகின்றனர். இதற்காக அருகிலேயே செங்கற்களும் கிடைக்கிறது. பின்னர் ஆறு வாரம் தொடர்ந்து இந்த கோவிலுக்கு வந்து முருகனை தரிசனம் செய்தால் உங்களது ஆசை பூர்த்தியாகும் என்பது ஐதீகம். உங்களிடம் சொந்த வீடு கட்ட எந்த ஒரு வசதியும் இல்லை, கையில் அதற்கான பணமும் இல்லை என நினைப்பவர்கள் கூட நம்பிக்கையோடு சிறுவாபுரி வந்து முருகனை வணங்கலாம். அதுபோல திருப்புகழ் பதிகத்தையும் தொடர்ந்து உச்சரித்து வர வேண்டும். இப்படி செய்வதனால் உங்களின் பொருளாதார நிலை உயர்ந்து ஏழ்மை நிலை மாறி சொந்த வீடு கட்டுவதற்கான சிறப்பான சூழ்நிலை உருவாகும். நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீடு கட்டும் யோகம் கிட்டும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.